அனைவருக்கும் வணக்கம். Zhagaram யூடியூப் திரைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் பல நேயர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஆண்டு விழாவில் ஆண்டறிக்கை வழங்குபவர்களை எவ்வாறு வர்ணனை செய்து அழைப்பது என்பதை பற்றி பார்ப்போம். ஆண்டறிக்கை என்பது ஒரு வருடம் முழுதும் பள்ளி அல்லது கல்லூரி கல்லூரியில் நடைபெறும் நிகழ்வினை ஒரு தொகுப்பாக வழங்கும் நிகழ்வு. அந்த நிகழ்வினை வழங்க வரும் நபர்களை எவ்வாறு நாம் வர்ணனை செய்து மேடைக்கு அழைப்பது என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். கடந்த காலத்தில் வெளிச்ச விரல்கள் தொட முடியாத வெட்ட வெளிகளெல்லாம் ஒளிச்சிறகு கொடுத்து உயிர் ஒளி தந்து நம் விழிகளுக்கும் மொழிகளுக்கும் விருந்தாய் ஆண்டறிக்கையினை வழங்க வருமாறு இதன் பின்னர் யார் வழங்க வருகிறார்களோ அவரது பெயரை கூறி நீங்கள் அழைத்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை படித்து காட்டுகிறேன். கடந்த காலத்தில் வெளிச்ச விரல்கள் தொட முடியாத வெட்ட வெளிகள் எல்லாம் ஒளிச்சிறகு கொடுத்து உயிர் ஒளி தந்து நம் விழிகளுக்கும் மொழிகளுக்கும் விருந்தாய் ஆண்டறிக்கையினை வழங்க வருமாறு. அடுத்ததாக இன்னொரு பதிவு ஆண்டறிக்கையை பற்றி. இந்த ஆண்டில் நடந்த இன்ப நிகழ்ச்சிகளை ஆண்டறிக்கை வடிவாக்கி நம் அனைவரின் காதுகளுக்கும் விருந்தாக்கும் நேரம் இது. ஆண்டறிக்கையினை வழங்க வருமாறு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வாறு கூறி நீங்கள் ஆண்டறிக்கை வழங்க வருபவர்களை மேடைக்கு அழைக்கலாம். அடுத்ததாக எல்லா விழாக்களிலும் ஒரு முக்கிய அம்சமாக இருப்பது சிறப்பு விருந்தினர்களை பற்றிய அறிமுக உரை. எந்த ஒரு சிறப்பு விருந்தினர் விழாவிற்கு வந்தாலும் முதலில் அவர் பேசுவதற்கு முன்பு அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுக உரை மேடையில் வழங்கப்படும். அந்த அறிமுக உரை தொகுப்பாளர்களாகிய நாமே வழங்கலாம் அல்லது அல்லது வேறு ஒருவரை மேடைக்கு அழைத்து அவர்கள் மூலியம் அவர்கள் மூலமாக அந்த அறிமுக உரையை வழங்கலாம். அவ்வாறு அழைக்கப்படும் நபர்களை எவ்வாறு நாம் வர்ணனை செய்து அழைப்பது என்பதை பற்றிய பதிவைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்துபவர்களை மேடைக்கு எவ்வாறு அழைப்பது, அதுதான் இந்த பதிவு. தமிழுக்கு பெருமை சேர்க்க வந்த தங்க தாமரையை மலர்களில் தேன் குடிக்கும் வண்டு இந்த மன்றத்திற்கு அறிமுகம் செய்ய வருகிறது. சிறப்பு விருந்தினர் பற்றிய அறிமுகச் சொற்களை வழங்க வருமாறு அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக இன்னொரு பதிவு. சுட்டெரிக்கும் சூரியனை நிலவு தொட்டுக்காட்ட முடியுமா? மலர்ந்திருக்கும் வாச மலர்களின் வாசத்திற்கு ஒரு விளம்பரமா?
நில ஒளியின் இனிமையை நேசிக்கச் சொல்ல ஒரு மனமா? சிறப்பு விருந்தினரின் பெருமைகளை ஒரு ஐந்து மணித்துளிக்குள் அறிமுகப்படுத்த முடியுமா? முயற்சிகளை முன்னெடுத்து முன்னே வருகிறார். அவர்களது பெயர்களை கூறி நீங்கள் அவர்களை மேடைக்கு அழைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பல்வேறு நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க ஆண்டறிக்கை பற்றியும் சிறப்பு விருந்தினர் பற்றிய அறிமுக உரை வழங்க வருபவர்கள் பற்றியும் எவ்வாறு வர்ணனை செய்து அழைப்பது என்பதை இந்த Zhagaram யூடியூப் திரை வாயிலாக இன்று நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.